ஊட்டி ஜெ.எஸ்.எஸ் பார்மசி கல்லூரியில் ஜெகத்குரு ஸ்ரீஸ்ரீ ராஜேந்திரமஹா சுவாமிகளின் பிறந்த நாள் விழா சமூக நலக் கருணையோடு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. விழா தொடக்கத்தில் சுவாமிகளின் திரு உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. பின்னர் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் இணைந்து இரத்த தானம் செய்ததுடன் பசுமை பாதுகாப்பை வலியுறுத்தும் வகையில் மரக்கன்றுகள் நடும் நிகழ்வும் நடந்தது. அதே சமயம் அரசு பள்ளிகளில் பணியாற்றும் சிறந்த ஆசிரியர்கள் பாராட்டப்பட்டு விருதுகள் வழங்கப்பட்டன. கல்வித்துறைக்கு அவர்கள் செய்த பங்களிப்புகள் அனைவராலும் பாராட்டப்பட்டன. கல்லூரி முதல்வர் முனைவர் எஸ்.பி. தனபால் தலைமையில், துணை முதல்வர் முனைவர் கே.பி. அருண் மற்றும் முதன்மை அலுவலர் பசவண்ணா முன்னிலையில் விழா நடைபெற்றது. நிகழ்ச்சியில் தலைமை விருந்தினராக ஜெ.எஸ்.எஸ் கல்லூரி, மைசூரின் முன்னாள் முதல்வரும் ஆங்கிலப் பேராசிரியருமான டாக்டர் சந்திரசேகரய்யா கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினார். கௌரவ விருந்தினராக ஊட்டி அரசு கலைக் கல்லூரியின் இணை பேராசிரியரும் பசவ தத்துவ போதனா சன்மார்க்கம் அறக்கட்டளையின் செயலாளருமான டாக்டர் என். ஓம் முருகா கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார். மேலும் ஊட்டி ராமகிருஷ்ண மடத்தைச் சேர்ந்த சுவாமி சத்தியயுக்தானந்தா அருளாசி வழங்கி ஆன்மீக உணர்வை ஊட்டினார். பேராசிரியர்கள், அலுவலர்கள், மாணவர்கள் என பலர் பங்கேற்ற இவ்விழாவில் அனைவருக்கும் அறுசுவை உணவு வழங்கப்பட்டது.